ஜாதகத்துல வந்துட்டு பொதுவா அவமானம் அப்படின்றத குறிக்கிறது பாத்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிற கிரகம் தான். குரு சனி அப்படிங்கிற ஒரு நிலை பெண்ணோட ஜாதகத்துலயும் இருந்து பையனோட ஜாதகத்துலயும் இருந்தாதான் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்காது. ஒரு ஜாதகத்துல வந்து புதன்ற கிரகம் பவரா இருந்தா மட்டும்தான் ஒருத்தவங்களால வந்துட்டு இந்த எழுத்தா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிளே பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி துறையில இருக்கவே முடியும்.
ம்.
அந்த புதன் வக்ரமான நிலையில இருந்தது, விளிம்புல இருந்தது, பரிவர்த்தனையா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்குலாம் அந்த காதல் சம்பந்தப்பட்டதுல ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. மீடியா துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப அந்த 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 லைனுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிரகம் பவரா இருக்குன்னா சந்திரன்ற கிரகம் பவரா இருக்கும் அவங்க ஜாதகத்துல.
ம். ஓ! ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய தகவல்கள் கொடுத்துட்டே வரோம். அந்த விதத்துல rajanadi காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. Hi ma'am.
Hi ma'am, வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ஃபைன் மேம்.
ஓகே, இந்த நேரத்துல எனக்கு குரு காப்பா சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேயர்களுக்கும் வணக்கங்க.
அதாவது மேம், இப்ப நிறைய பேர் நிறைய விஷயத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க, நல்லது நினைப்பாங்க. ஆனா அவங்க பல இடத்துல அவமானம் மட்டும்தான் படுவாங்க. அது எதனால மேம்? எதுவும் கிரக அமைப்பு இருக்கா?
மேம், ஒரு ஜாதகத்துல வந்துட்டு பொதுவா அவமானம் அப்படின்றத குறிக்கிறது பாத்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிற கிரகம் தான்.
ம்.
சரிங்களா? ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து குருன்ற கிரகம் வந்துட்டு குறிப்பிட்ட ஸ்டேட்டஸ்ல இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அந்த அவமானத்தை கொடுக்கும்.
ம்.
பர்டிகுலரா குரு வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது ராகு கேதுவோட தொடர்புல இருந்தாலுமே அவமானத்தை ஏற்படுத்துது.
ம்.
இதுல வந்து குரு சந்திரன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் வந்து நிறைய அவமானங்கள் தேடி வரும் லைஃப்ல.
ம்.
இவங்கெல்லாம் வந்து தனிமை விரும்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. இவங்க இவங்கெல்லாம் வெளிநாட்டுல வளர்க்க வசிக்கக்கூடிய நபர்களா கூட இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி அம்மாவினுடைய அன்புக்காக இயங்க ஒரு தன்மையை கொடுக்கும். அவங்க அம்மா அம்மா அப்பாவுடைய அன்புன்றதை விட்டு வெளி சீக்கிரமே பாக்குறோம் இல்லையா, சின்ன வயசுலயே வந்துட்டு வெளியில போய் தங்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும், படிப்புக்காகவோ வேலைக்காகவோ.
ம். ஆமா.
அந்த மாதிரி போற பிள்ளைங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குருச்சந்திரன் சொல்லுவாங்க.
ம்.
குருவும் சந்திரனும் உங்களோட ஜாதகத்துல பவரா இருக்கும். பொதுவா வந்துட்டு குரு அப்படிங்கிற கிரகம் பவரா இருந்து அதுல சந்திரனும் இதுவா இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு அவமானங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுதுங்க.
ம். ம். மேம், அதே மாதிரி எங்க பார்த்தாலும் வரதட்சணை வரதட்சணை. சோ இந்த மாதிரி வரதட்சணையே வாங்காம கல்யாணம் பண்ணக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கிறவங்க இருக்காங்களா?
ஆமாமா, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய முந்திலாம் வந்துட்டு வரதட்சணை கேட்டு இப்படிதான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் நிறைய ஒரு பேரண்ட் எல்லாம் பார்த்திருக்கோம்.
ம். ஆமா.
இதுல இன்னொரு கேட்டகரி ஆஃப் இதுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா, நான் எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் வந்துட்டு இந்த குரு சனி இணைவு இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல வந்து எனக்கு வரதட்சணை வேண்டாங்க, நானே என்னோட கல்யாணத்துக்கு என்ன வேணுமோ அந்த பொண்ணுக்கு நான் போட்டு கட்டு கல்யாணம் பண்ணிடுறேன்ற ஒரு நிலை கூட இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டு கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடிய நபர்களா கூட இருப்பாங்க. இதுல என்ன ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்னா, இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த குரு சனி அப்படிங்கிற ஒரு நிலை பெண்ணோட ஜாதகத்துலயும் இருந்து பையனோட ஜாதகத்துலயும் இருந்தாதான் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்காது.
ஆ. ஓ!
ஆரம்பத்துல என்னன்னா கல்யாணம் பண்ணிட்டு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஏதாவது ஒரு ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போவாங்க.
ம்.
அப்போ ஒரு கணவன் ஜாதகத்துலயும் இருந்து ஒரு மனைவி ஜாதகத்துலயும் இல்லை அப்படின்னா, ஒரு ஆளுக்கு இருந்து ஒரு ஆளுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்ச நாள் போகும்போது உங்களுக்குள்ள அது பிரச்சனையா வரும்.
போக போக பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடும். ஓ!
அதனால வந்துட்டு ரெண்டு பேரோட ஜாதகத்துலயும் நம்ம சொன்ன அமைப்பு இருக்கான்னு பாருங்க.
ம்.
அப்படி இல் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவங்க அழகா வந்துட்டு இல்லை என் ஹஸ்பண்ட் எனக்கு போட்டு கட்டிட்டு போறாருங்க அப்படின்னா தாராளமா கல்யாணம் பண்ணிட்டு போகலாம்.
மேம் அதே மாதிரி இசைக்கு மயங்காத ஆளுங்களே கிடையாது. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் இசையை ரொம்ப லைக் பண்ணி அதுக்குள்ள நம்ம போகணும், பெரிய ஆளா ஆகணும் அப்படின்ட்டுலாம் இருப்பாங்க. ஆனா அவங்களால வர முடியாது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருந்தா அவங்க நல்லா வருவாங்க?
இப்போ பொதுவாக வந்துட்டு இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன்.
ம்.
ஒரு ஜாதகத்துல வந்து புதன்ற கிரகம் பவரா இருந்தா மட்டும்தான் ஒருத்தவங்களால வந்துட்டு இந்த எழுத்தா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி துறையில இருக்கவே முடியும்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா குலர் ஆக்டிவிட்டின்னு வாங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு படிப்புன்றது புதன் தான்.
ம்.
அந்த படிப்புன்றதை தாண்டி அவங்களுடைய கலை நுணுக்கங்கள், கலை கலைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுடைய அறிவு சார்ந்த கலை, ஒரு டிராயிங் இருக்கட்டும், ஒரு எழுத்து சம்மந்தப்பட்ட கவிதைகளா இருக்கட்டும், கதைகளா இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு மியூசிக் ப்ளே பண்றதா இருக்கட்டும், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அந்த விஷயங்கள், பாடு பாடுறாங்க இல்லைங்களா, பாடகர்கள்லாம் நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்குமே இந்த புதன்ற கிரகம் பவரா இருந்தாதான் அவங்க இந்த லைனுக்குள்ளேயே போக முடியும்.
ம். ம். ஓ.
நிச்சயமா. அப்ப இவங்களுக்குள்ள வந்துட்டு இந்த புதன்ற கிரகம் பவரா இருக்கவங்க ஏதோ ஒரு வகையில வந்துட்டு அவங்களுடைய எக்ஸ்ட்ரா குலர் ஆக்டிவிட்டி மூலமாவும் வருமானம் பார்ப்பாங்க.
ம்.
அவங்களோட படிப்பு சார்ந்து ஒரு பக்கம் வருமானம் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேஷன் ப்ரொஃபஷன் ரெண்டு பக்கம் வருமானம் பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
ம். Okay ma'am.
அவங்களுடைய ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த புதன்ற கிரகம் அதிகாரத்துவமான நிலையில இருக்கும்.
ம்.
பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா அவங்களோட ராசி கட்டத்தை நம்ம பொதுவாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். இப்போ மிதுனம், கன்னி, அதே மாதிரி தனுசு, மீனம், இந்த இடங்கள்ல இந்த புதன்ற கிரகம் பவரா இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தா இவங்கெல்லாம் கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில மியூசிக் ரிலேட்டடான விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
Okay ma'am. Ma'am நீங்க வந்து காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம். ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அது சம்பந்தமா. இப்போல்லாம் லவ் பிரேக்கப் இதெல்லாம் ஈஸியா நடக்குதுல்ல, அது என்ன ரீசன் மேம்? எந்த கிரக அமைப்புல இருந்து அந்த மாதிரி லவ் வர்றது, பிரேக்கப் ஆகுறது எப்படி நடக்கும்?
இப்போ பொதுவா வந்துட்டு நம்ம காதல் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து இந்த சுக்கிரனையும் இந்த புதனையும் பாக்குறோம்.
ம்.
காதல்ன்ற கிரகம் வந்து புதன், அதுல எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது அந்த சுக்கிரனா இருக்கு, சரிங்களா?
ம்.
அப்போ வந்துட்டு இந்த ரெண்டு கிரகமும் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த காதல் தோல்வி அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
பர்டிகுலர் அந்த புதன் வக்ரமான நிலையில இருந்தது, விளிம்புல இருந்தது, பரிவர்த்தனையா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் அந்த காதல் சம்மந்தப்பட்டதுல ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க.
ம்.
பர்டிகுலரா வக்ரம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி இருக்கு, நீங்க ஜாதகத்தை எடுத்தோன்னே சொல்லிடலாம், தம்பி உங்களுக்கு ஏதாவது பிரேக்கப் ஆயிருக்கா அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
ம். ம்.
ஆமா மேம், இது படிக்கும்போது ப ஒரு பொண்ணு லவ் பண்ணீங்க, அ பிரேக்கப் ஆச்சா? மேம் நான் சொல்லாமயே நான் அப்படியே பின்னாடி போயிட்டே இருந்தேன். இந்த லவ்வே எனக்கு சொல்லாமயே பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
பொதுவா வந்துட்டு அந்த வக்ரம்னு இருந்து புதன் கூட வந்துட்டு வக்ரம் அப்படின்னு இருந்துச்சுனாலே அவங்களுக்கு பிரேக்கப் ஆகுது.
ம். Okay ma'am. இப்ப வந்து சினி ஃபீல்ட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, அது உள்ள போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நான் அதுல பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு நெறைய அவமானப்பட்டு, கஷ்டப்பட்டு அந்த ஃபீல்டுக்குள்ள போணும்னு நெனைக்கிறாங்க. என்ன மாதிரி கிரக அமைப்பு இருந்தா அவங்களால அதுல சக்சஸ் ஆக முடியும்? இல்ல ஆக முடியாது?
மேம் இப்போ பொதுவா வந்துட்டு மீடியா துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப அந்த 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 லைனுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிரகம் பவரா இருக்கும்னா சந்திரன்ற கிரகம் பவரா இருக்கும் அவங்க ஜாதகத்துல.
ம். ஓ!
உதாரணத்துக்கு சொல்லலாம் அப்படின்னா அஹ் கடகம், மகரம், அதே மாதிரி வந்துட்டு ரிஷபம், விருஷகம், இந்த இடங்கள்ல சந்திரன்ற கிரகம் அவங்களுக்கு பவரா இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? அப்ப அவங்க அவங்க ஜாதகத்துல அந்த சந்திரன்ற கிரகம் பவரா இருந்தா கண்டிப்பா இவங்க ஏதோ ஒரு வகையில மீடியா துறைக்குள்ள போக போறாங்க அப்படின்றத சொல்லலாம்.
ஓ!
இப்போ ஒரு மீடியா துறைக்குள்ள வரணும்னா சந்திரன் பவரா இருக்கணும்.
ம்.
நடிப்பு தொடர் தொடர்பான விஷயங்கள் வரும்போது சந்திரன், புதன், அதே மாதிரி sukiran நம்மளை வந்து அவுட் ஆஃப் லுக்ல அழகா காட்டுறது.
ம். ம்.
இப்ப நடிக்கிறாங்க ஹீரோயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்துட்டு அந்த மேக்கப் அவுட் ஆஃப் லுக் வந்து பயங்கர கிராண்டா தெரியும்.
ம். ம்.
இல்ல அந்த அழகு கலை சார்ந்த விஷயத்துல வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை வெளிப்படுத்துறதுக்கான சூழ்நிலைகள்.
ம்.
அப்ப வந்து அந்த sukiran அங்க பவரா இருக்கு. அவங்க எல்லாம் நடிப்பு நடிகர் நடிகைகளா வெளியில தெரியுறாங்க.
ஆ.
இதே வந்து டெக்னீஷியன்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்துல இந்த சந்திரனும் பலமா இருந்து அதே மாதிரி இந்த செவ்வாய், புதன் இந்த மாதிரியான கிரகங்கள் பவரா இருக்கும்.
ம். ம்.
புதன் அப்படிங்கிற போது தானே உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்லாம் வருது, இந்த கேமரா ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே. அப்போ அவங்க ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட நாலஞ்சு கிரகங்கள் பவரா இருந்தா மட்டும்தான் அந்த துறைக்கு வர முடியும்.
ம்.
அப்ப போராட்டங்கள் இல்லாம எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஓகே. கண்டிப்பா.
அவங்களோட அந்த ராகு கேது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா குறிப்பிட்ட நாட்கள் வந்து போராடி ஜெயிப்பாங்க.
ம். ம். அதே மாதிரி மேம் இப்பலாம் சின்ன பசங்களுக்கே வந்து சுகர், பிரஷர் இந்த மாதிரி ரத்த குறைபாடு, ஹீமோகுளோபின் இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அது எதனால மேம்? இதுவும் கிரக அமைப்புனாலயா?
நிச்சயமா மேம். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் வந்துட்டு நம்ம உடல் காரகனா நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்ப இதுல வந்து இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு அப்படின்றது இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த நாலு கார்னர்ல செவ்வாயின்ற கிரகம் இருந்துச்சு அவங்களுக்கு வந்துட்டு ஹீமோகுளோபின் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி இந்த ஜெனட்டிக்கான கொஞ்சம் மரபு ரீதியான நோய்கள் அப்படின்வாங்க.
ம்.
இப்ப எங்கெல்லாம் வந்துட்டு புதன் கூட இருக்க புதனுடைய வீட்டுல வந்துட்டு இந்த சனின்ற கிரகம் இருக்கும். ஆஹ் புதன் அதிகாரமாகக்கூடிய வீட்டுல ஓப்பனா இது வந்து நம்ம ஈஸியா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா மிதுனம், கன்னி, அதே மாதிரி தனுசு, ஆஹ் மீனம், இந்த இடங்கள்ல செவ்வாயின்ற கிரகம் இருக்கும்.
ம். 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 ம்.
இங்க எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா புதனும் அதிகாரமா இருக்கும்.
ம்.
அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த கார்னர்ல இந்த செவ்வாய் இருந்துச்சு, விளிம்புலையோ அல்லது ரொம்ப வக்ர நிலையிலோ இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிவியரா இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கும். ரத்தம் தொடர்பான விஷயங்கள்ல இவங்களுக்கு ஏதோ மரபு ரீதியான நோய்கள் இருக்கு.
ம்.
நிறைய பாத்தீங்கன்னா அந்த அலர்ஜி, ஸ்கின் பேட்ச் பேட்சா வர்றது, ஆஹ் ஒரு மாதிரி
ம்.
மத் ரொம்ப ஒரு ஓப்பனான இடத்துல வந்துட்டு எங்கேயும் அவங்களால கூட கம்ஃபர்டா நிக்க கூட முடியாது.
ம்.
ரொம்ப ஒரு மாதிரி இச்சிங்காவே ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும்.
ம். ஓ!
ரத்தத்துல வந்து ஏதாவது நோய்கள் சம்மந்தப்பட்டு இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அஹ் இப்பெல்லாம் நிறைய பார்க்குறோம் சுகரு இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம். ம்.
அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஜெனட்டிக்கா அவங்க ஃபேமிலியில இருந்தா அதுக்கான விஷயங்கள் இவங்களுக்குமே ஏர்லியரா வர்றதுக்கான தன்மைகள் கூட இருக்குங்க.
ம்.
இதெல்லாம் ஆரம்பத்துல என்னன்னு பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் தற்காத்துக்கலாம்.
Okay ma'am. அது மாதிரி இப்ப விபத்துக்கள்லாம் ரொம்ப இப்போன்னு இல்ல. முந்தி இருந்தே விபத்துக்கள். ஆனா இப்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அதுக்கும் எதுவும் கிரக அமைப்புகள் இந்த மாரிலாம் இருக்கா மேம்? இல்ல அது நார்மல் தானா விபத்துக்கள் நடக்கிறது?
மேம் இப்போ பொதுவா வந்துட்டு விபத்து அப்படின்றது நடக்கணும் அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இருக்கு எடுத்துக்கிறோம்.
ம்.
செவ்வாய்ங்கிறது இயக்கக்காரகனா பாக்குறோம். அதே மாதிரி சூரியன், சனி இந்த மூணு கிரகமும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு எங்க வீட்டுல எங்க மாமா ஆக்சிடென்ட்ல தான் இருந்தாரு, என்னோட சித்தப்பா ஆக்சிடென்ட்ல தான் இருந்தாரு, இது என்னன்னு தெரியல எங்க குடும்பத்துல இந்த மாதிரி நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆ அடிக்கடி விபத்துக்கள் நடந்துட்டே.
அப்ப அந்த ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல இணைவா கூட இந்த கிரகங்கள் இருக்கலாம்.
ம்.
பொதுவா வந்துட்டு செவ்வாய் அப்படின்னாலே இருந்தாலே எங்க டிரைவர் அப்படி இருப்பாங்க நம்ம அதை சொல்லி கேள்விப்படுறோம்.
ஆமா, ஆமா.
இயக்கம் ரிலேட்டடான விஷயங்கள் இருப்பாங்கன்னு.
ம்.
பொதுவா இந்த சூரியன், செவ்வாய், சனி அப்படிங்கிற ஒரு காம்போ இருக்கிறதுல வந்துட்டு விபத்துக்களால அவங்களுடைய குடும்பம் வந்து கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க.
ம். ம். Okay ma'am. அதே மாதிரி இது எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம். என்ன அப்டின்னா, இப்போ வயசு கம்மியா இருப்பாங்க. கல்யாணம் ஆயிருக்காது. ஆனா மேரேஜ் ஆன பெர்சன வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க ரெண்டாவதா. அது எப்படி மேம் பண்றாங்க? எல்லாம் இந்த கிரக அமைப்பு இருக்கிறனால பண்ண வைக்குதா? இல்ல எப்படி?
இல்ல எல்லாம் நான் தான் சொன்னேன் மேம், ஒரு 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 அன்றாட நிகழ்வுல இருந்து எல்லாமே நடக்கக்கூடியது எல்லாமே கிரகத்தினுடைய அமைப்புகள்ல தான் நடக்கிறது. அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்துல வந்து கல்யாணமான ஒருத்தர் தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு விதி இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு பையன் வந்துட்டு திருமணமான பெண்ணை தான் திருமணம் பண்ணணுன்ற ஒரு விதி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம அவங்க வந்து அந்த திருமணத்துக்குள்ளேயே போக முடியாது.
ம்.
அவங்களோட ஜாதக அமைப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துப்போம்.
ம்.
அந்த பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த செவ்வான்ற கிரகம் வந்து விளிம்பாவோ ராகுவோட சேர்ந்தோ அது கூட இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமாவோ ஏதோ ஒண்ணு இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருந்துச்சு அப்படின்னா இரண்டு உறவுகளை ஏற்படுத்தும்.
ம்.
ஒரு ஜாதக கட்டத்துல ஒரு வக்ரமான கிரகம் இருந்து அதன் கூட எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு இரண்டு உறவு கொடுத்துரும்.
ம். ஓ!
இரண்டு கல்யாணத்தை கொடுத்துடலாம்.
ம்.
அது எந்த உறவா எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது இவங்களோட லைஃப்ல வந்துட்டு அவங்களுக்கு வரப்போற பர்சனே எடுத்துக்கலாம்.
ம்.
சரிங்களா? இப்ப அந்த இடத்துல வந்து புதன் வக்ரமா இருக்குன்னு வச்சுப்போம், கூட வந்து செவ்வாய் இருக்கு. அது போன பெண் ஜாதகத்துல செவ்வாவும் விளிம்புலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த பெண்ணுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அஹ் திருமணமான ஒருத்தர் வந்து திருமணம் கூடிய சூழ்நிலைகள் தள்ளப்படுறாங்க.
ம். ஆ.
அதுக்கு ஒரு சில கிரக அமைப்புகளும் சேர்ந்து இருக்கணும் மேம். நம்ம பார்த்தோன்னே நானும் நிறைய பேருக்கு எடுத்துருவேன்.
ஓகே.
நீங்க என்ன ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருந்து கல்யாணம் பண்ணிருக்கீங்களான்னு எடுத்திருக்கேன்.
ம்.
சில பேர் ஆமான்னுவாங்க. சில பேர் வந்துட்டு இல்ல மேம் நான் வந்துட்டு எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க பழக்கம், ஆஹ் அவர் வந்துட்டு திருமணம் ஆன ஒருத்தர், நான் ஒரு பொண்ணுக்கு வார்ன் பண்ணினேன், இப்ப நீ திருமணமான ஆண் கூட பழகுற மாதிரி இருக்கு, கவனமா இரு, உன்னை மிஸ்யூஸ் பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
ம். ம். ம்.
இல்லை மேம், ஆல்ரெடி நான் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் போயிட்டேன், இதுல இருந்து வெளில வரவா இல்லை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போவா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது.
அது தப்புன்னு தெரிஞ்சாலும் இந்த கிரக அமைப்புனால அப்படி
இது இது இங்க இவங்க ஜாதகத்துல நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்ல வரேன். என்ன கிரகம் இருக்கோ அதற்கான தன்மையை கொடுத்துருது.
ம். அதே மாதிரி இப்போ வந்து நெறைய பேருக்கு குழந்தைங்க இல்லாம இருக்கு. பத்து வருஷம், ஒன்பது வருஷம் அப்படிலாம் குழந்தைங்க இல்லாம இருக்காங்க. ஆனா அந்த குழந்தை தங்குறப்போ ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த குழந்தை லாஸ்ட் வரைக்கும் குழந்தைங்க இல்லாமலே இருக்காங்க. அதெல்லாம் எப்படி மேம்?
மேம் பொதுவாக வந்துட்டு ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு ஒருத்தர் திருமணம் ஆகுது, ஒருத்தவங்க குழந்தைக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைன்னு கொடுக்கக்கூடிய கிரகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் குருவும் தான் குழந்தைக்கான கிரகம்.
ம். ம்.
இந்த ரெண்டு கிரக இது ரெண்டுமே ஒரு ஜாதகத்துல பவரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புன்றது தாமதமாகுது.
ம்.
இப்ப குருவை எடுத்துக்கிட்டோம்னா குரு வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை அந்த மாதிரி இருந்து குறிப்பிட்ட ஸ்டேட்டஸ் நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல அதிகாரமான இடத்துல இருக்கும்போது இதற்கான நிலைகள் இருக்கு.
ம்.
இது இல்லாம இந்த சூரியன்ற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இதோட ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இணைவா வரும்.
ம்.
உங்களுக்கு சூரியன் வக்ரம் ஆகாது. ஆஹ் ஆனா வந்துட்டு அந்த ஒரு பிலிம்ல இருந்துச்சு அந்த மாதிரி இருந்தா ஏதோ தொந்தரவு இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டு கிரகம் தான் குழந்தைக்கான கிரகம். இது ஒரு இஷ்யூங்க.
ம். ம்.
இது இல்லாம அவங்களோட ஃபேமிலியில யாராவது ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் குழந்தை பெற்றிருப்பாங்க.
ம்.
அவங்க நீங்க இப்ப இங்க சொன்னீங்க இல்லைங்க, ஒரு ஒன்பது வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்க அவங்க ஃபேமிலியில எடுத்து பாருங்க, யாருக்காவது குழந்தை இல்லாதவங்க அந்த குடும்பத்துல இருந்திருப்பாங்க.
ஆ. எஸ். ம்.
அப்படி இல்லைன்னா யாருக்காவது ரொம்ப டிலேவா குழந்தை பிறந்திருக்கும்.
ம்.
பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை பெற்றவங்கன்னு கூட பார்த்திருக்கோம்.
ம்.
ரொம்ப டிலேவா குழந்தை வந்ததுங்க. எங்களுக்கே எங்களுக்கே ரொம்ப வயசாயிடுத்து, இப்ப நாங்க யோசிக்க கூட இல்லை, இப்போ வந்து எங்களுக்கு குழந்தை கன்சீவ் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கிரக அமைப்புகள் கொடுக்கிறது.
ம். ம்.
இன்னொரு இன்னொரு கிரக அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் புதனும் ஒரு ஜாதக கட்டத்துல ஒன்னா இணைவா இருக்கக்கூடாது. வெறும் தனித்து சூரியனும் புதனும் மட்டும் அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு தாம்பத்தியம் அப்படின்றது இருக்காது.
ம். ஓ!
அது ஏதோ ஒரு வகையில வந்து அவங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும்.
ம்.
ஆஹ் இல்ல சில பேருக்கு இருக்கும், அந்த ஒரு குழந்தை இருக்குங்க, அந்த ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் இடைவெளி இருக்கும்.
ம்.
நாலு வருஷம் எட்டு வருஷம் அந்த மாதிரியான இடைவெளிகள் கொடுத்து இன்னொரு குழந்தை பிறக்க வைக்கும் இந்த சூரியன் புதன். மோஸ்ட் ஆஃப் அந்த அப்பா வந்துட்டு ஏதாவது வெளியூருக்கு போயிட்டே இருப்பாரு. அவங்களுக்குள்ள அந்த தாமதன்றதுல ஏதோ ஒரு வகையில தடைகளை கொடுக்கும்.
ம்.
அந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தா சில பேருக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்களே அஹ் குழந்தைக்காகவே தள்ளி போகும், ரொம்ப டிலேவா. ஒரு முப்பது வயசுல பண்ண வேண்டிய கல்யாணமே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு தான் கல்யாணமே பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ஜாதக அமைப்பை எடுத்து பார்த்தோம்னா இவங்களுக்கு குழந்தை பிறப்புல தடை தாமதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டும். அப்ப அந்த அதுக்கான செயல்களையும் தள்ளி போட வைக்கும் சில பேருக்கு.
ம்.
அப்ப இந்த ஒரு நாலஞ்சு விஷயங்கள் இருக்கு மேம். எதுவுமே வந்துட்டு ஒரு ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுமே சொல்றது இல்லை. இந்த குருன்ற கிரகம் டேமேஜ் ஆனா குழந்தை பிறப்பு தடை தாமதத்தை கொடுக்குது.
ம்.
அதே மாதிரி கரு கலைதலுக்குமே இந்த குரு வக்ரம் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டுல எப்படியாவது ஒரு அபார்ஷன் நடக்கும், குரு ரிலேட்டடான விஷயங்கள்.
ம். ஓ!
அதே மாதிரி விளிம்புல இருக்கக்கூடிய கிரகம் இருந்தாலுமே சூரியன் விளிம்புல இருக்கு அப்படின்னாலுமே அதுக்கான தன்மைகள் ரொம்ப டிலே ஆகுது, குழந்தை தங்குறதுல டிலே பிரச்சனைகள் கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கும்.
ஓ! Super ma'am. நானும் இந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் வந்து ரொம்ப சந்தேகமாவே இருந்தது. பட் உங்ககிட்ட கேட் நானும் யோசிச்சிருக்கேன். ஒருவேளை ஜாதக ரிலேட்டடா அப்படி இருக்குமா? இல்ல நார்மலாவே லைஃப்ல நடக்குதா? அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். ஆனா ஒரு கிரக அமைப்பு இவ்ளோ விஷயங்கள், இவ்ளோ மாற்றங்கள் கொண்டு வரும் அப்படிங்கிறது நீங்க சொல்லி தான் தெரியுது.
இது இது அவ்வளவுமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குரு கா பார்த்திபன் சார் தான் வந்துட்டு அழகா யூனிக்கா எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
இந்தந்த கிரகங்கள் அவங்களுடைய லைஃப்ல நிறைய அவருடைய வாழ்க்கையில அனுபவங்களா ஏகப்பட்ட ஜாதகம் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்த ஒரு விஷயம் தான்.
ம்.
அவர் தான் rajanaadi அப்படிங்கிற உருவத்துல அவர் எங்களுக்கு கொடுத்துருக்காருங்க.
Super ma'am. எல்லாமே
இந்த நேரத்துல என்னோட குருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
Okay ma'am. நான் கேட்ட அ நெறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து அழகா விளக்கம் குடுத்தீங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுல நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு நானும் வெயிட் பண்றேன். ஸோ அது வரைக்கும் நன்றி மேம்.
நன்றிங்க.
Thank you.